திருப்பரங்குன்றம் விஷயத்துல மத கலவரத்தை ஏற்படுத்த நினைச்சதா தடுக்கப்பட்டிருக்கு திராவிட மாடல் ஆட்சியால அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சமீபத்துல கூட 30 29ஆம் தேதி வந்துட்டு கம்யூனிஸ்ட் கட்சி அங்க ஒரு போராட்டத்தையே பண்ணியிருந்தாங்கல்ல சார், உண்ணாவிரத போராட்டத்தெல்லாம் எப்படி பாக்குறது? மக்களோட வளர்ச்சிக்காக நாங்க வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கோம்.
இந்தியாவின் முதல் எதிரியே கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் தான். கம்யூனிஸ்ட் எங்க தோணுச்சு? நம்ம என்ன இந்தியாவில தோணுச்சா? தமிழகத்தை தோணுச்சா? சரி, எங்கேயோ ரஷ்யாவில் தோண்டப்பட்டது. அந்த கம்யூனிசத்தை கொண்டு வராங்க. இந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்துல தான் இப்ப இந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்துல பாத்தீங்கன்னா இப்ப நம்ம தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் இங்க ஒற்றுமையா இருப்பாங்க. இங்க காங்கிரஸ் கம்யூனிசம் எல்லாம் ஒற்றுமையா இருக்கும், கூட்டணி கட்சியில எல்லாம் போயிருவாங்க, ஏடிஎம் கேடிஎம் போயிருவாங்க. ஆனா கேரளால பாத்தீங்கன்னா கம்யூனிசமும் இவங்களும் எதிரி. அங்க போய் அங்க என்ன நினைக்கிறீங்க? ஐயப்பனுடைய வரலாறு, சபரிமலையோட வரலாறு, அதோட புனிதத்தை இவங்க கெடுக்கணும்னு ஒரு பெண்களை வந்து கோர்ட்டு சொல்லிருச்சுன்னு சொல்லிட்டு போய் பண்ணாங்கல்ல. ஏன் அப்ப இதை மட்டும் செய்ய உள்ள அங்க உள்ள என்னுடைய ஐயப்ப பக்தர்கள் அதை தடுத்தாங்க. அந்த புனிதம் கெடக்கூடாங்கிற காண்டிய விஷயம்னா ஐயப்பனுடைய வரலாறு வேறங்க. இது இப்ப எப்படி திருப்பரங்குன்றத்துக்கு நான் எப்படி சொன்னனோ அதே போல இதனுடைய வரலாறுகள் இதை சொல்ல நினைச்சா நான் சொல்ல நினைச்சா சொல்றேன், அது எப்படின்னு பாருங்க.
சொல்லுங்க சார்.
சுவாமி இப்ப தமிழ்நாட்டுல வந்து எனக்கு தெரிஞ்ச சின்ன வயசுல இருந்து ஐயப்பனுக்கு மாலை போறாங்க, சபரிமலை ஐயப்பனுக்கு. நானும் மாலை போட்டிருக்கேன், 9 மாலை போயிருக்கேன். அப்ப போகும்போது இந்த திராவிட சித்தாந்தம், கம்யூனிஸ்ட சித்தாந்தம், திராவிட மாடல் எல்லாம் விடுதலை இதெல்லாம் எக்ஸட்ரா அவங்கெல்லாம் கேட்பாங்க. ஏப்பா நீ எத்தனை பேர் மீட்டிங்ல பார்த்துருப்பேன், தமிழ்நாட்டுல போய் கோயில் இல்லாதனால கேரளா போய் கோடி கோடியா கொட்டுறானா, அங்க போறானா, அங்க எதுக்கு போற, தமிழ்நாட்டுல கோயிலே இல்லைன்றாங்க. எப்படியோ ஒரு விஷயங்கள் சில. ஆனா இளைஞர்கள் வந்து அது கேட்டா நம்ம என்ன கேட்டா அது இறைவனுக்கு சொல்றாங்க. ஆனா உண்மையான வரலாறுகள், என் தொப்புள் கொடி உறவுகள் மலையாள மக்களும் என்னுடைய தமிழக மக்களும் தொப்புள் கொடி கேரளாவும் தொப்புள் கொடி உறவுகள் இன்றல்ல நேற்றல்ல. என் தமிழக மக்கள் ஃபுல்லா அங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்போது கொள்ளைக்காரர்கள் திடீர்னு வருவாங்க, அட்டாக் பண்ணுவாங்க. அட்டாக் பண்ணி பொம்பளை புள்ள இருக்க சொத்து கித்து ஆடு மாடுன்னு சொல்லி தூக்கிட்டு போயிடுவாங்க. இப்படி நிறைய செஞ்சிருக்காங்க. அப்ப செய்யும் போது அப்ப இங்க உள்ள பாண்டிய மன்னர்கள், மதுரையில இருக்க பாண்டிய மன்னர்களுக்கு தகவல் வருது. அப்ப அவங்க என்ன செய்யறாங்க, பாண்டிய மன்னர்கள் சோழ மன்னர்கள் எல்லாம் சேர்ந்து இப்படி வருது, அப்படி நம்ம உறவுகள் அங்க பாதிக்க போறாங்க அப்படிங்கிறப்ப ஒவ்வொரு ஊருக்கும் இளைஞர்களை திரட்டினார். ஒரு 10 10 பேர். அவங்களுக்கெல்லாம் ஒரு மாலை போட்டு ஐயப்பனுக்கு போட்டு, உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இப்ப ஐயப்பனுக்கு மாலை போட்டா ஒரு கோயில போய் படுப்பாங்க முந்தியெல்லாம். இப்ப அதுதான் வீட்டுல எல்லாம் போயிட்டாங்க, அந்த கோயில போய் படுப்பாங்க. அவங்க முழுக்க முழுக்க போலீஸுக்கு காவல்துறைக்கு எப்படி ட்ரைனிங் கொடுக்குறாங்களோ இல்ல மிலிட்ரிக்கு எப்படி ட்ரைனிங் கொடுக்குறாங்களோ அது போல அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து இருமுடி கட்டி கொண்டு போற, இருமுடி கட்டி கூட்டிட்டு போவாங்க. கூட்டிட்டு போய் நேரம் எங்க போய் பார்க்கணும், பாண்டிய மன்னரை பார்க்கணும். பாண்டிய மன்னரை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பந்தளராஜாவை போய் சந்திக்கணும். பந்தளராஜாவை சந்திச்சு அங்க இருந்து சரங்குத்தி போகணும். சரங்குத்தியில போகும்போது அங்கதான் அருவா கத்தி எல்லாம் ஈட்டி எல்லாம் அங்கதான் கொடுப்பாங்க சரங்குத்தியில. ஏன்னா அதுக்கப்புறம் காடு, அதுக்கப்புறம் தான் கொள்ளக்காரங்க உட்காந்துருக்கான்னு சொல்லி அந்த சரங்குத்தியில ஏன் சாரி எரிமேலியில போய் கொடுப்பான். எரிமேலிக்கு போய் தான் அங்கதான் கொடுப்பாங்க. அப்ப அந்த எரிமேலியில போனோடனே அந்த கத்தியரவெல்லாம் வாங்கிட்டு வேஷம்லாம் போட்டு புலி வரும் வேஷம்லாம் போட்டு நம்ம மக்கள் இளைஞர்கள் tamilnadu முழுக்க 10 10 இளைஞர் தொப்புள் விட்டு அங்கங்க மாயமாச்சு இருப்போம்ல, எல்லாம் சேர்ந்து அங்க போகும்போது உள்ள போறோம். உள்ள போனா கொள்ளைக்காரங்க இருப்பாங்க. அவங்க குடும்பத்தோட இருக்கலாம், பிள்ளைகளோட இருக்கலாம். அவங்க எல்லாத்தையும் வெட்டி கொன்னு புட்டு அப்ப லாஸ்ட் அந்த எல்லை ஐயப்பன் கோயில் என்ன எல்லை இருக்கு, அங்க போய் கத்தி அருவாளை ஆயுதத்துல வச்சு ஆயுதம் இல்லாம போய் குளிச்சுட்டு அப்பதான் ஐயப்பனை அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களை பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும் ஐயப்பன் சொல்லிட்டு தமிழக பார்டர்லையும் கேரளா பார்டர்லையும் அப்ப பயங்கரவாதிகளை கொள்ளக்காரங்களை விடாம போட்டோம். அந்த கொள்ளைக்காரன் யாரு? அதுல கப்பலோட்டும் கொள்ளைக்காரனே என்ன ஐயனர்கள் பெற்ற வாபர் சுவாமியா. ஏன்னா அவன் தான் கொள்ளைக்காரன், இஸ்லாமிய கொள்ளைக்காரர்கள் அப்படி வந்து கொள்ளையடிச்சு இஸ்லாமிய அந்த வாபரை வெட்டி கண்டம் துண்டமா போட்டதான் எங்க எரிமேலி. எரிமேலியில இருந்து அப்ப வந்து எரிமேலியில உள்ள இஸ்லாமியர்கள் எத்தனையோ பேர் வந்து ஐயோ இப்படி உங்க ஆளுங்க நைட்டும் பகலுமா வராங்க, எப்படி இருக்கான்னு தெரியல, கருப்பு துணி வராங்க. அப்ப என்ன போது பந்தளராஜா தலைமையில அங்க நின்று விபூதியை கொடு, அப்ப என் மக்கள்லாம் அவர் போவாங்க அப்படிங்கிறக்காண்டி அப்பதான் இப்போ எந்த தமிழனும் வீரனும் பெண்ணை வந்து நாங்க போர் கூட்டி போக மாட்டோம்டா, ஆம்பளை நாங்க தான்டா போவோம். அப்ப வீர வந்து பொண்ணு, அப்ப பொண்ணை கூட்டி போனா அங்க என்ன ஆகுங்கிறக்காண்டி தான் அது நாங்க இப்ப போர்க்களமா இருக்கோம். ஒவ்வொரு சபரிமலை தமிழன இளைஞர்களே, தமிழன சித்தாந்தவாதிகளே நல்லா தெரிஞ்சுக்குங்க, சபரிமலைக்கு மாலை போடுறது போர்க்களத்துக்கு போறதான் தவிர கொலை செய்யறதான் தவிர மற்ற எதுக்கும் கிடையாது. இதுதான் வரலாறு, இதுதான் ஐதீகம். ஐயனுடைய வரலாறை யாரும் அழிக்க நினைத்தால் அவர்களே அழிந்து விடுவார்கள். இன்னைக்கு பாருங்க, சபரிமலையில உள்ள தங்கத்தை காணப்பட்டாங்க, சிலைய தங்கத்தை திருடிட்டாங்க. தமிழ்நாட்டுல வந்து நடக்குது. திருப்பதியில லட்டுல வந்து கலப்படம் பண்ணிட்டாங்க, பசு கலப்படத்தை லட்டுல. அதுக்கு தமிழ்நாட்டுல இதுக்கெல்லாம் யாருடா திராவிட மாடல் ஆட்சி சித்தாந்தம், அதுக்காண்டி கைது பண்ணி இன்னைக்கு மக்கள் பாருங்க, வருங்கால கம்யூசம் இங்க மட்டும் அங்க மட்டும் கேரளால மட்டும் ஒற்றுமையாக்கி வாங்கலாம் கம்யூனிஸ்டவாதிகள். அங்க எங்க ஆளுங்க எத்தனையோ பிஜேபி RS காரங்களும் இந்த கம்யூனிஸ்ட் காரங்களும் காங்கிரஸ் காரங்களும் எத்தனையோ பேர்த்த படுகொலை பண்ணியிருக்கான். அதற்கெல்லாம் முதல் படியாக திருவனந்தபுரத்துல தலைநகரத்துல தமிழ தலைநகரத்துல முதல் முதலாக மாநகராட்சியை கைப்பற்றி இருக்கோம். இன்னொரு உக்கடத்துல அது இன்னொன்னு பல்லடத்துல உள்ள இன்னொன்னு பாலக்காடுல நாங்க கைப்பற்றி இருக்கோம்.
இல்ல இல்ல பாலக்காடு.
இன்னும் வருங்காலத்தில் கேரளாவில் இந்துத்துவ ஆட்சியும் பிஜேபி ஆட்சியும் பாரத நரேந்திர மோடி தலைமையில் உறுதியாக மக்கள் எப்பொழுது தேர்தல் பண்ண நோக்கிக்கிட்டு இருக்காங்க. கேரளாவில் மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கு. அதே போலதான் எங்களுடைய தமிழ்நாட்டிலையும். எப்பட்றா இன்னமும் பிச்சைக்காரங்க எப்படி நினைச்சிட்டு இருக்கீங்க? அப்ப ஆனா எங்களுடைய கொள்கை தமிழன் கலாச்சாரத்துல தமிழனுக்கு மட்டும் குடுறா, இந்து தமிழனுக்கு மட்டும் குடுறா, இதுல இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு ஏன்டா கொடுக்குறீங்க? அவங்க என்ன பொங்கல் வைக்க போறாங்க? சூரிய பகவானை கும்பிட போறாங்களா? யாரா செய்ய போறாங்க? என் தமிழ் மண்பாண்ட தொழில், மண்பானை இலவசமா கொடு, மண்பாண்ட தொழில் வளரும், மண்பாண்ட தொழில் வளரும். அதுல நாட்டு சக்கரை வெள்ளம். அப்ப நீ என்ன மரத்தை வளர வை, கல்லை தடை பண்ணி வச்சிருக்க, எப்படா வெள்ளத்தை கொடுப்ப? எப்படி வெள்ளத்தை கொடுப்ப? என்னுடைய விவசாயிகள் எல்லாம் எப்படி பாதிக்கப்படுறாங்க தமிழகத்துல? நீ என்ன பனை மரத்தை விட்டுற, பனை மரத்துல கல்லுன்ற, அப்புறம் எப்படி இதை மட்டும் செய்யற? அது பனை மரத்தை நட்டு வச்சு விவசாயிகளை வாழ விடு, கல்லு கடையை ஓபன் பண்ணி விடு, கல்லு கடையை ஓபன் பண்ணி விடு, டாஸ்மார்க்கத்தை குடிச்சு வெட்டியா வீணா எத்தனை பேர் சாவுறாங்க. அப்ப அது வந்து இந்த பாதையில போயிடும் இது. அதுக்கப்புறம் பாத்துங்க, தென் மாவட்டத்துல மாணவர்கள் ஜாதி பிரச்சனை வெட்டி போட்டான். மாணவ பெண்கள் வந்து குடிக்க அடிமையாயிட்டாங்க. இன்னைக்கு கலாச்சாரம் மாற்றப்பட்டுள்ளது, கலாச்சாரம் மாறிட்டாங்க. இன்னைக்கு பெண்கள் வந்து தாவணி கட்டி சேலை கட்டினா இன்னைக்கு சுடிதாரி மிடிய போட்டு அலையறாங்க. பெண் திராவிட சித்தாந்தம் சொல்லிட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க.